நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கிடுவோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. bakthi glitz நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு புத்தாண்டு பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்க போகுது ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த வருடத்துல என்னென்ன கிரகங்களின் பெயர்ச்சிகள், அந்த கிரகங்களின் பெயர்ச்சியின் மூலமாக எந்தெந்த ராசி அன்பர்கள்லாம் ரொம்ப ஜாக்கிரதையோட கவனத்தோட இருக்கணும். சில பேர் பாத்தீங்கன்னா வேலையை விடக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருப்பீங்க. அவர்களுக்கு எல்லோருக்குமே சில ஜோதிட ரீதியான சில பலன்கள்லாம் சொல்லியிருப்போம். அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சேனலை முதன் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்க. அப்படின்னாதான் உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு என்னென்ன சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க கமெண்ட் பண்ணுங்க. மேடம் எங்களுக்கு இந்த மாதிரியான சில விஷயங்களை சொல்ல விட்டுட்டீங்க அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு அதற்குண்டான பதில்கள் உங்களுக்கு நேரடியாகவே வந்து சேரும். அதனால இந்த சேனலை இப்ப பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த bakthi glitz நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு பலன்கள் மிக சிறப்பான ஒரு வருடமாக தான் இருக்க போகுது. ஐந்து வருடங்களாக சாதிக்க முடியாத சில விஷயங்களை எல்லாத்தையுமே சாதிக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. நீண்ட நாட்களாக ஏற்பட்ட கடன் பிரச்சனைகள் இந்த வருடத்துல உங்களுக்கு முக்கியமா தீரக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா உங்களுடைய ஆறாம் இடத்துல அந்த சனி பகவான் வந்திருக்கிறாரு. ஆறாம் இடம்ன்றது ருணரோக சத்ருஸ்தானம். அந்த சனி பகவான் இருக்கும்போது ஒரு பாவ இடத்துல மறைவு ஸ்தானத்துல ஒரு பாவ கிரகம் வந்து இருக்கும்போது அது ஆஹ் மிக பெரிய தொல்லைகள் இருந்து விடுவிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். ஆறாம் இடம்ன்றது அந்த கடனை குடிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த கடன் ஸ்தானத்துல அந்த சனி பகவான் பெயர்ச்சியாகி வரும்போது நீண்ட நாட்களாக இருந்த கடன் எல்லாமே முடிவுக்கு வரக்கூடிய ஒரு தருணம். இந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல லோன் கூட கிடைக்கல அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு லோன் கிடைப்பதற்குண்டான ஒரு தருணம். சில பேர்லாம் பாத்தீங்கன்னா ஒரு வீடு கட்டணும்னு முயற்சி செய்து அந்த வீட்டை கட்டுவதற்குள்ள நீங்க பட்ட பாடு அது சில பேருக்கு பாதியில நின்றுக்கும், லோன்லாம் சாங்ஷன் ஆகாம இருந்திருக்கும். இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அதற்குண்டான ஒரு சாதகமான நிகழ்வுகள் வந்துகிட்டே இருக்கும் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துல இருந்த குரு ஒன்பதாம் இடத்திற்கு பாக்யஸ்தானத்திற்கு வந்துட்டாரு. அந்த ருணரோக சத்ரு ஸ்தானாதிபதியே உபஜய ஸ்தானாதிபதியே அந்த பாக்யஸ்தானத்திற்கு வந்ததுனால இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு அவர்களுடைய பார்வை வேற உங்க ராசியில படுறதுனால கண்டிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வேலை இழந்தோருக்கு எல்லோருக்குமே வேலை வாய்ப்புகள், நல்ல ஒரு வேலை வாய்ப்புங்க. இந்த மாதிரியான ஒரு வேலை வாய்ப்பு நீங்க கடந்த ஐந்து வருடத்துல பார்த்திருக்க முடியாது. நிறைய பேர் பாத்தீங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி, ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி, சில பேர்லாம் ஆறு மாசத்துலயே சில வேலைகள்லாம் மாத்தி இருப்பீங்க. அவர்களுக்கு எல்லோருக்குமே பாத்தீங்கன்னா இந்த வருடத்துல கிடைக்கக்கூடிய அந்த வேலையாகப்பட்டது, இல்ல கடந்த வருடம் கடைசி நீங்க ஜாயின் பண்ணிருக்கிறீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் அக்டோபர்ல நீங்க ஜாயின் பண்ணிருக்கிறீங்க அப்படின்னா இந்த வருடத்துல இருந்தே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அபரிமிதமான வளர்ச்சிகள் அந்த வேலையின் மூலமாக கிடைக்க போகுது. அந்த வேலையில உங்களுக்கு அடுத்தடுத்து ப்ரமோஷன், இன்கிரிமெண்ட், அடுத்து மதிப்பு, மரியாதை, இது நாள் வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு புகழாரத்தை நீங்க பார்த்திருக்கவே மாட்டீங்க. ஏன்னா துலாம் ராசி அன்பர்கள் பொதுவாக வேலை செய்யக்கூடிய இடத்துல தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு நீங்க பயணிக்கக்கூடியவர்கள். யாருடைய பேச்சுக்கும் சட்டையே கொடுக்கறாமல் அந்த அளவிற்கு நீங்க ரொம்ப ரொட்டீனா உங்களுடைய வேலையை மாத்திரம் நீங்க ரொம்ப அப்படியே என்ன சொல்றது டிரான்ஸ்பரண்டா இருக்கணும். நம்ம போனா கூட அடுத்தவங்க அந்த வேலையை எடுத்து செய்யணும் அப்படின்ற அளவிற்கு ரொம்ப டிரான்ஸ்பரண்டா செய்வீங்க. ஆனா அந்த டிரான்ஸ்பரண்டா சில செய்த விஷயங்களே பாத்தீங்கன்னா கடந்த இரண்டு வருடங்களாக உங்களுக்கு ஒரு முள் பாதையில நடக்கிற அளவிற்கு நிறைய எதிரிகள் அந்த வேலை இடத்துல, உயரதிகாரிகள்னால நிறைய தொந்தரவுகள், உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து நிறைய பேர்கள் பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு இந்த துலாம் ராசி அன்பர்கள் உங்களுடைய வேலையில நிறைய பிரச்சனைகளை அனுபவிச்சிருப்பீங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நான் அடிச்சு சொல்றேன், உங்களை இருந்த உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த வேலையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நூறு சதவீதம் தீரக்கூடிய ஒரு நேரம். இதன் மூலமாக உங்களுக்கு அதிகப்படியான ஒரு வருமான வளர்ச்சின்றது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகுது. ஏன்னா அந்த ருணரோக சத்ருஸ்தானாதிபதி பாக்யஸ்தானத்துல இருக்கிறதுனால அந்த வேலையின் மூலமாக நீங்க வீடு கட்டுறது, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தேவையான விஷயங்களை நிறைவேற்றக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்க போகுது. இந்த துலாம் ராசியில இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திர அன்பர்கள் மிக பெரிய அளவுல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பல்வேறு நாடுகளுக்கு பயணிக்கக்கூடிய ஒரு வருடம். ஏன்னா ஆறாம் இடத்துல அந்த சனி பகவான் இருக்கிறதுனால அவர் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, அடுத்து சுகஸ்தானாதிபதி இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. அதனால நீங்க பல்வேறு நாடுகளுக்கு அடுத்து தொழில் முறையாக பிசினஸ், அதாவது தொழில் சம்பந்தமான நிறைய ஒரு விஷயங்களுக்கு நிறைய பேர்களை பார்த்து மீட் பண்ணக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்க போது. நிறைய ப்ராஜெக்ட்ஸ் நீங்க கையில எடுக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. அடுத்த சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரம் உங்களுடைய வாழ்க்கையில குடும்ப வாழ்க்கையில சில திருப்திகரமான ஒரு சூழ்நிலை இல்லை.
குடும்ப வாழ்க்கையிலயும் சரி, அடுத்து வேலை தொழில் இந்த மாதிரியான சில வெளியிடத்துலயும் சரி ஒரு திருப்திகரமான ஒரு சூழ்நிலை இல்லை. எங்க போனாலும் ஒரு நெருடல் இருந்துகிட்டே தான் இருக்கு இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு. எனக்கு மட்டும் ஏதோ ஒண்ணு பின்தொடர்ற மாதிரியே இருக்கே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பாத்தீங்கன்னா நீங்க தோள் மேல சுமந்த சில பாரங்கள் குறைவதற்குண்டான ஒரு நேரம் இருக்கு. ஏன்னா அந்த நெருடல் ஆகப்பட்டது அதிகமான பாரங்களை சுமைப்பதனால உங்களுக்கு வரக்கூடிய சில பிரச்சனைகள் இந்த துலாம் ராசியில இருக்கக்கூடிய இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பாத்தீங்கன்னா அந்த பாரங்கள் எல்லாமே குறை குறை குறைவதற்கு குடும்ப பாரங்களை சுமந்து சுமந்து நீங்க அப்படியே கூனி குறுகி வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் பாத்தீங்கன்னா நினைத்து பார்க்க கூட முடியாது. அந்த அளவிற்கு இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்கள் தன்னுடைய குடும்பத்திற்காக மட்டுமே நீங்க வாழ்ந்தீங்க. அந்த குடும்ப பாரம்ன்றது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல கொஞ்சம் குறைவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். ரெண்டு பேர் இருக்கிறாங்க அப்படின்னா, கணவன் மனைவி இருக்கிறாங்கன்னா அங்க மனைவியும் வேலைக்கு போகக்கூடிய ஒரு தருணம் வரும். இல்ல குழந்தைகள் பெருசாகி அந்த குழந்தைகள் வேலைக்கு போகக்கூடிய ஒரு தருணம். அந்த குடும்ப பாரம்ன்றது இந்த மாதிரியான ஒரு சுப விஷயங்கள் மூலமாக குறைவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா பொண்ணுக்கு எப்படியாவது கல்யாணம் பண்ணிடணும், அது வரைக்கும் என்னுடைய உயிர் என் கையில இருக்கணும் அப்படிலாம் நிறைய சுவாதி நட்சத்திர அன்பர்கள் பேசுவாங்க. அந்த மாதிரி அந்த குழந்தைகளுக்கு ஒரு வாழ்க்கையை ஒரு செட்டில் பண்ணக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்க போகுது. அடுத்து பாத்தீங்கன்னா விசாக நட்சத்திர அன்பர்கள். இந்த விசாக நட்சத்திர அன்பர்கள் ஒரு போராடும் குணமுடையவர்கள். தன்னுடைய வாழ்க்கையில எது வந்தாலும் சரி நம்ம அதுல இருந்து மீண்டு எழுந்து வந்துடணும், போராடுனாதான் வாழ்க்கையே அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு அந்த ஒரு போராட்டம் ஆனாலும் சரி அந்த போராட்ட களத்துல வென்று வருபவர்கள் இந்த விசாகம் நட்சத்திர அன்பர்கள் தான். முருகனுடைய நட்சத்திரம் வைகாசி விசாகம்னு சும்மா சொன்னாங்களா என்ன? அந்த அளவிற்கு அந்த விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு ஒரு தனித்துவமே இருக்கு. அந்த விசாகம் நட்சத்திர அன்பர்கள் இந்த துலாம் ராசியில இருக்கக்கூடியவர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நீங்க தொழில்முறை பயணமாகவும், அடுத்து பாத்தீங்கன்னா வேலை சம்பந்தமாகவும் சில பல்வேறு உயர் பதவிகளை அடைவதற்கு உண்டான ஒரு நேரம். இப்போ தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்கன்னா நீங்க அந்த தொழில்ல ஒரு பெரிய ஒரு டைரக்டர் ஆகுவதற்கு உண்டான ஒரு நேரம், இல்ல உங்களுடைய தொழிலை மேலும் விரிவுபடுத்துவதற்குண்டான ஒரு நேரம். அதே இது வேலை செஞ்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா உங்க உங்களுக்காக அந்த கம்பெனில ஒரு முக்கியமான ஒரு பதவி கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக தான். ஏன்னா அந்த ஆறாம் இடத்து அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால உயர் பொறுப்புகள் வரக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ஆஹ் சித்திரை அதாவது விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போது துலாம் ராசியில. இந்த துலாம் ராசியில இருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் இந்த வருடத்துல அதிகமான ஒரு சாதனையை செய்யக்கூடிய ஒரு நேரம். ஒரு ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிறாங்க, இல்ல அகடமிக் வைஸ் இந்த மாதிரியான எந்த திறமையை வச்சிருந்தாலும் இந்த துலாம் ராசி மாணவ செல்வங்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அதிகப்படியான ஒரு சாதனைகளை புரிவதற்குண்டான ஒரு நேரம். நிறைய மெரிட் ஸ்காலர்ஷிப் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். இன்ஜினியரிங் சீட் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுலபமாக கிடைப்பதற்குண்டான ஒரு வருடமாக தான் இருக்க போது.
சில பேர் டாக்டர் படிப்பு, இன்ஜினியர் படிப்பு, இந்த மாதிரி எல்லாம் வக்கீல் படிப்பு, இதெல்லாம் படிப்பதற்குண்டான ஒரு சாதகமான ஒரு வருடமாக தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த துலாம் ராசி மாணவ செல்வங்களுக்கு இருக்க போது. இந்த துலாம் ராசியில இருக்கக்கூடிய வெளிநாட்டு அன்பர்கள் இந்த காலகட்டம் நிறைய ஒரு வளர்ச்சிகளை தேடி பயணிக்கக்கூடிய ஒரு வருடம். அதாவது வளர்ச்சின்றதுன்னா சாதாரண வளர்ச்சி இல்லைங்க, இமயமலையை தொடக்கூடிய அளவிற்கு அந்த வளர்ச்சியாகப்பட்டது இருக்குது. உங்க வளர்ச்சியை பார்த்து ஊரே பேசணும், அதை தான் ஆசைப்படுறீங்க, அது நடக்க போகுது இந்த வெளிநாட்டுல இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். இது உங்களுடைய தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.